அன்பு நட்புகளுக்கு இனிய வணக்கம். இன்றைய திருக்குறளும் என் பொருளும் அதிகாரம் கள் உண்ணாமை, kural எண் தொள்ளாயிரத்தி இருபத்தி எட்டு. கலித்தறியேன் என்பது கைவிடுக, நெஞ்சத்தில் ஒளித்ததுவும் ஆங்கே மிகும். நான் மது குடிக்க மாட்டேன் என்று பொய் சொல்லாதிருக்க, பொய் சொல்வதை கைவிடுக. மது குடித்துவிட்டு அந்த மகிழ்ச்சியை கூட உணர முடியாத நிலையில் இருக்கும் அந்த நிலையை கைவிடுக. ஏனென்றால் மது உள்ளே சென்றவுடன் உன் மனதிற்குள் புதைந்து கிடக்கும் ரகசியங்கள் அனைத்தும் வெளியிலே வந்துவிடும், மிகுந்து வேற வரும். Don't go into the deep state of stupor or drop the deep state of stupor after drinking alcohol, because that will bring the hidden secret within your mind to the outside world. இதுவும் ஒரு ஆராயப்பட வேண்டிய குறளுங்க. இது ஒரு கவிதை. ஒரு கவிதை அப்படின்னா என்னன்னா, கவிதைக்கு யாரும் பொருள் எழுத மாட்டாங்க, கவிதையை சொல்லிட்டு போயிடுவாங்க. அதுக்கப்புறம் அந்த கவிதைக்குள்ள என்ன பொருள் ஆழ்ந்திருக்குது அப்படிங்கிறத கண்டுபிடிக்கிறது படிக்கிறவங்களுடைய வேலை. அதில் ஒரு பொருள் இருக்கலாம், ஒன்றுக்கு மேற்பட்ட பொருள்களும் இருக்கலாம். திரைப்பட பாடல்களையும் கூட அப்படி இருக்கலாம். பல வேளைகளில் அதை ஆராய்ந்து பார்க்கும்போது தான் தெரியும். மறைந்திருந்து பார்க்கும் மர்மம் என்ன அப்படின்னு ஒரு பாட்டு, கண்ணதாசன் பாட்டு, தில்லானா மோகனாம்பல்ல வரும். அதில் பத்மினி வந்து பாடிக்கிட்டே இருப்பாங்க. பத்மினியினுடைய மனசுக்குள்ள சிவாஜி கணேசன் இருப்பார். கணவனாவே அவங்க வந்து ஏற்றிருப்பாங்க. அந்த கணவனாக உருவகப்படுத்தப்பட்ட சிவாஜி கணேசன் காதலனாக ஒரு தூணுக்கு பின்பு மறைந்திருந்து பார்ப்பார். அந்த மறைஞ்சிருந்து பார்க்கறதுக்காகத்தான் அந்த பாட்டையே மறைந்திருந்து பார்க்கும் மர்மம் என்ன அப்படின்னு கண்ணதாசன் எழுதினார். அதில் இணையாள் சண்முகா அப்படின்னு ஒரு வரி வரும். வேலவா இணையாளும் சண்முகான்னு ஒரு வரி வரும். அது அந்த படத்தில் வந்து அவருடைய பேர் சண்முகம்னு வரும். சண்முக சுந்தரம், சிக்கல் சண்முக சுந்தரம்ங்கிறது சிவாஜி கணேசன் பேர். அந்த சண்முகா அப்படிங்கிறத சிக்கல் சிவாஜி கணேசன் சண்முக சுந்தரத்துக்கும் கொடுக்கலாம், குறிக்கலாம். அல்லது முருக கடவுளுக்கும் அது வந்து கொடுக்கலாம். முருக கடவுளுக்கும் சண்முக சுந்தரம், சண்முகம் என்று ஒரு பெயர் உண்டு. இரண்டையும் பொருத்தித்தான் அங்கே அவர் எழுதியிருக்கிறார். அதே போல் அந்த சிவகாமி மகனிடம் சேதி சொல்லடி என்று எழுதும் பொழுதும் அது காமராஜரை குறித்து அவர் எழுதினார் என்பதும், நலம்தானா உடலும் உள்ளமும் நலம்தானா என்பது அண்ணாவை குறித்து அவர் எழுதினார் என்பதும் பல்வேறு வகையாக பொருள் கொள்ளப்படுகிறது. அது படத்தில் பார்த்தீங்கன்னா அந்த அந்த காட்சிக்கு அது ரொம்ப பொருந்தி போயிருக்கக்கூடிய பாடல்கள். ஆனால் தனியாக எடுத்து பார்த்தீங்கன்னா யார் யாரை நம்ம குறிப்பிட்டு சொல்கிறோமோ அவங்களுக்கு அது பொருந்திருக்கிற மாதிரியான பாடல். அப்படி இருக்கிறதாங்க கவிதை. அந்த மாதிரி இந்த குறளும் ஒரு கவிதை அப்படின்னு நான் சொல்கிறேன். ஏன் சொல்கிறேன்னா, கலித்தறியேன் என்பது கைவிடுக அப்படிங்கிறத அதனுடைய முதல் வரி.
அதை மூன்று பொருள்களில் சொல்லலாம். ஒன்று, நான் இது வரைக்கும் மது குடித்ததில்லை, குடிச்சு களியாட்டம் போட்டதில்லை அப்படின்னு பொய் சொல்கிறத கைவிடுக அப்படின்னு எடுத்துக்கலாம். ரெண்டாவது, நான் மது குடிக்கிறேன், நீ மது குடிக்கிற, கொஞ்சமாக குடிச்சிட்டு நிறுத்திக்கோ, பீர் மாதிரி ஆல்கஹாலினுடைய சதவீதம் குறைவாக இருக்கிறத குடிச்சிட்டு நிறுத்திக்கோ, மிக அதிகமாக குடிச்சிட்டு மொடா குடி குடிச்சிட்டு மயங்கி போகிற ஒரு நிலையை நீ கைவிடுக அப்படின்னு எடுத்துக்கலாம். அல்லது நீ வந்து கழித்தறியேன் என்று பொய் சொல்வதை கைவிடுக அப்படின்னு எடுத்துக்கலாம். இப்படி எப்படி எடுத்துக்கிட்டாலும் இரண்டாவது வரி இந்த மூணுக்குமே பொருந்தி போகுது. என்னன்னா, நீ ரொம்ப குடிச்சிட்டீன்னா உன் மனசுக்குள்ள இருக்கிறதெல்லாம் வெளியில வந்துடும், எல்லா ரகசியங்களும் வெளியில வந்துடும். நீ குடிக்கல அப்படின்னு பொய் சொல்லிக்கிட்டு இருந்துட்டு நீ குடிச்சின்னா உங்ககிட்ட இருந்து வாசம் வரும், வாய் குளறல் வரும், மனசுக்குள்ள இருக்கிற ரகசியங்கள்லாம் வெளில வந்துடும். நீ குடிக்காத, இது வரைக்கும் நான் குடிச்சதில்லை, இனிமேல் குடிக்கிறேன் அப்படின்னு நீ நினைச்சேன்னா கூட குடிச்சிடாத, ஏன்னா குடிச்சின்னா உனக்குள்ள இருக்கக்கூடிய ரகசியங்கள் வெளில வந்துடும். நான் ஏன் சொன்னதாகவும் எடுத்துக்கலாம். ஏன்னா குடிச்சிட்டா அவன் அந்நியனா மாறிடுறான். அவங்ககிட்ட புதைந்து கிடக்கக்கூடிய ரகசியங்கள் வெளியில் அப்படியே வரும். அது அவனை பற்றியும் இருக்கும், பிறரை பற்றியும் இருக்கும். ஒரு நிகழ்வு ஒன்று நான் கேள்விப்பட்டேன். இது ஒரு சமூக அமைப்பில் நடந்த ஒரு நிகழ்வு. ஒரு கூட்டத்தில் குடிச்சிட்டு, கூட்டம் முடிஞ்சோடனே அந்த உறுப்பினர்கள்லாம் குடிச்சிட்டு, பல பேர் குடிக்கிறதுக்கு வருவாங்க, சில பேர் தொண்டு செய்கிறதுக்கு வருவாங்க. அப்படி குடிச்சிட்டு அவங்களுக்குள்ள வாக்குவாதம், வாய் வாக்குவாதம் மாறி முற்றி, ஒருவனுடைய மனைவியை பற்றி ஒருவன் கேவலமாக பேசுவதும், இன்னொருவனுடைய அம்மாவை பற்றி ஒருவன் கேவலமாக பேசுவதும், அடிதடிகள் முடிந்து எங்கே அவங்களுக்கு அடிக்கிறதுக்கு என்ன இருக்கும், அந்த குடித்த பாட்டில் இருக்கும், உடச்சி ஒருத்தன் மண்டையில் அடிச்சிட்டாங்க, மண்டையில் அடிச்சு உடைச்சிட்டாங்க. அந்த அடிபட்டால் ரத்த வட வட வடிய வடிய சேரை தூக்கி அவர் அடிச்சிட்டார். அங்கே ஒரே கலையபுரமாக போச்சு. அந்த விடுதியில் அந்த ஹோட்டலில் கூப்பிட்டு சொல்லிட்டாங்க, இனிமேலும் இந்த சங்கத்துக்கு நாங்கள் கூட்டம் நடத்துறதுக்கு இடம் தர மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. இந்த மாதிரி தனக்கு அந்த உறுப்பினர்களுக்கு ஒரு அவமானம் அப்படிங்கிறது மட்டும் இல்லாமல் அந்த சம் சங்கத்துக்கும் அந்த சமூக அமைப்புக்குமே இது ஒரு பெரிய அவமானம். அதைத்தான் ஏன் சொல்கிறார், நீ குடிக்கலைங்கிறதுக்காக போய் குடிச்சிடாத, நீ குடிக்கலன்னு பொய் சொல்லிட்டு போய் குடிச்சிடாத, வளர்ற அளவுக்கு போய் குடிச்சிடாத. அப்படி குடிச்சிட்டினா உன் மனசில் இருக்கக்கூடிய ரகசியங்கள்லாம் அதிகமாகி வெளியே வரும். கழித்தறியேன் என்பது கைவிடுக, நெஞ்சத்தில் ஒளித்ததுவும் ஆங்கே மிகும். நாள் சிறக்க நற்றமிழ் வாழ்த்துகள். மருத்துவர் ராம செல்வரங்கம், மிஷின திரளை வழியே கிழமை சேலம், கள்ளக்குறிச்சி, அரூர், ஈரோடு, கணவளையம், நல்லூர். நன்றி. Doctor Selva kural YouTube channel share பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வணக்கம்.